அட ஆமாட்டி, அட்டி உடுட்டி, அவளே பாவம் டி, அவளே இருந்த மன குறைச்சலுக்கு நீ அவ கழுத்தை பிடிச்சி நெருக்குறியா? உருட்டி உருட்டி அட்டி உருட்டி.
இந்த பாருங்க, சும்மா யாரும் இடையில வரக்கூடாது. இன்னைக்கு இவ என் கையால் சாவணும் சும்மா. எப்போ பாரு இதே தொந்தரவாக போய்கிட்டு இருக்குது இவகிட்ட. எனக்கு என்ன அதை நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறா? எப்போ பாரு வந்தானா வீட்டில் நிம்மதியாக ஒரு 4 நாளைக்கு இருப்போம், சாப்பிடுவோம். ஒரு அண்ணி தானே அவகிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருப்போம். இவ சந்தோஷமாக பேசினா நான் என் தெரு தெருவாக போகிறேன், நான் எதுக்கு வந்து இவளுக்கு வாங்கி கொடுக்காம இருக்கிறேன்? எம்மா திமிரு பிடிச்சி போய் பொறாமை பிடிச்சி போய் எனக்கு யாருக்கிட்ட பேச பிடிக்குதோ அவங்களுக்கு தானே நான் செய்வேன். அதுக்கும் உக்காந்துக்கிட்டு மொட்டைச்சி அத்தையோட பொண்ணுங்கக்கிட்ட அவ்வளவு குறை. எப்படி தான் இதை நான் தாங்கிக்கிறது? எங்கள் அம்மா அப்பா ஆத்தா எல்லாம் என்னடி உன்னை போய் இந்த இடத்துல கட்டி கொடுத்து இப்படி வாழ்க்கையே போச்சேட்டி. நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா என்னால் தாங்கிக்கவே முடியலட்டி, பேசாமல் செத்துடலாமான்னு வருது. உன் தம்பி ஒரு 2 பேரும் பார்த்துவிட்டு அப்படி கவலைப்படுறானோ உன்னை பற்றி. அதுக்காகத்தான் உன்னை யார் எது சொல்லாத அளவுக்கு நாங்கள் இப்போ 5 கோடி சீர் செஞ்சுக்கிறோம்னு அழுத்துக்கிட்டு போகிறாங்க. உனக்கு என்ன?
அட ஆமாட்டி, அட்டி உடுட்டி, அவளே பாவம் டி, அவளே இருந்த மன குறைச்சலுக்கு நீ அவ கழுத்தை பிடிச்சி நெருக்குறியா? உருட்டி உருட்டி அட்டி உருட்டி.
இந்த பாருங்க, சும்மா யாரும் இடையில வரக்கூடாது. இன்னைக்கு இவ என் கையால் சாவணும் சும்மா. எப்போ பாரு இதே தொந்தரவாக போய்கிட்டு இருக்குது இவகிட்ட. எனக்கு என்ன அதை நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறா? எப்போ பாரு வந்தானா வீட்டில் நிம்மதியாக ஒரு 4 நாளைக்கு இருப்போம், சாப்பிடுவோம். ஒரு அண்ணி தானே அவகிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருப்போம். இவ சந்தோஷமாக பேசினா நான் என் தெரு தெருவாக போகிறேன், நான் எதுக்கு வந்து இவளுக்கு வாங்கி கொடுக்காம இருக்கிறேன்? எம்மா திமிரு பிடிச்சி போய் பொறாமை பிடிச்சி போய் எனக்கு யாருக்கிட்ட பேச பிடிக்குதோ அவங்களுக்கு தானே நான் செய்வேன். அதுக்கும் உக்காந்துக்கிட்டு மொட்டைச்சி அத்தையோட பொண்ணுங்கக்கிட்ட அவ்வளவு குறை. எப்படி தான் இதை நான் தாங்கிக்கிறது? எங்கள் அம்மா அப்பா ஆத்தா எல்லாம் என்னடி உன்னை போய் இந்த இடத்துல கட்டி கொடுத்து இப்படி வாழ்க்கையே போச்சேட்டி. நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா என்னால் தாங்கிக்கவே முடியலட்டி, பேசாமல் செத்துடலாமான்னு வருது. உன் தம்பி ஒரு 2 பேரும் பார்த்துவிட்டு அப்படி கவலைப்படுறானோ உன்னை பற்றி. அதுக்காகத்தான் உன்னை யார் எது சொல்லாத அளவுக்கு நாங்கள் இப்போ 5 கோடி சீர் செஞ்சுக்கிறோம்னு அழுத்துக்கிட்டு போகிறாங்க. உனக்கு என்ன திமிரு இருந்தால், காசு இருக்கிற திமிரில் ஆடுறியாட்டி நீ? காசு இருக்கிற நாங்களே செவுனோன்னு கிடக்கிறோம், உனக்கு என்ன டீ? வாமட 2 லட்சம் சம்பாதிக்கட்டும் 10 லட்சம் சம்பாதிக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு என்ன வந்துச்சு கேடு? ஒழுங்காக வந்தியா போனோமா? இல்லாமல் ஊரை கூட்டி வச்சுக்கிட்டு சிரிப்பாவை சிரிக்க வைக்கிறேங்களே.
ஐயோ அம்மா, என்னை இத்தனை நேரம் கழுத்தை பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு இருக்கிறாள். எல்லாம் கூட தான் நிற்கிறீங்க, ஒருத்தவங்களாவது கையை சரி பண்ணி பிடிச்சிங்களா? எனக்கு வலி தாங்கல, மூச்சு அடைக்குது. என்னை கட்டிக்கிட்டு அவராவது என்னை காப்பாற்றுவார். ஐயோ என்னங்க ஏ பாஸ்கரு, ஐயோ தொண்டை நெரிக்கிறா, ஐயோ என்னை காப்பாற்றுங்க, ஏங்க என்னை காப்பாற்றுங்க. ஐயோ முடியலையே, வலிக்குதுங்க. ஐயோ.
அம்மா உயிர் உயிர் போயிட போது உடுட்டி சொல்லி என்னடி தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு திரியிறிய? ஐயோ ஐயோ, உன் வீட்டுக்காரரும் உன் மாமியார் வந்தாங்கன்னு வச்சுக்க, உனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது பார்த்துக்க. சும்மா என்னடி என்னடி சொல்றத புரிஞ்சுக்காம அவ கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கிடக்குறிய. எட்டியா அவ புருஷங்காரன் பார்த்தாருன்னா அவ்வளவுதான் பார்த்துக்க, உன்னைய என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது பாரு. எட்டி கம்முன்னு உருட்டி சொல்லி சொல்றத கேளுட்டி, உருட்டி உருட்டி, ஐயா இல்ல உருட்டி உருட்டி. இப்படி அவளை கொல்லுட்டி கொல்லு. எப்போ பாரு தெருவில் நிற்க வச்சு சிரிப்பா சிரிக்க வைக்கிறா. இப்படிப்பட்ட மவ எனக்கு தேவையே இல்லை, கொல்லு. எம்மா திமிரு கொண்டு போய் மடாச்சாரம் பிடிச்சி உடாட்டி அவளை சும்மா விடாத, கழுத்தை திருவி போடு, கோழி கழுத்தை திருவி போடுற மாதிரி. எம்மா திமிரு பிடிச்சி போய் தெருவில் இருக்கிறவளை சிரிக்கவோ சக்கரத்தையோ பொண்ணுக்கு பார்த்தா கொளுத்தி விடுற மாடு எல்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு கதை பேசுகிறா. கதை என்ன எப்படியாப்பட்ட ஆள் இருக்கிற அளவு இந்த ஊருக்கு அறிவோ. கொஞ்சம் கூட சொரணம் இல்லாத எங்கள் வீட்டு மானத்தை கெடுக்கிறதுக்குன்னு இவ வந்துருக்கிறாள். இவளுக்கு அப்பயே நான் சொன்னேன், பத்திரிக்கை கொடுக்காதடா தம்பி, பத்திரிக்கை கொடுத்தா இவ பண்ணாத வேலையெல்லாம் பண்ணி விடுவாடா, இவ தேவையே கிடையாது, இவ என்னைக்கு அடித்து முடிச்சுக்கிட்டு போனாலோ அன்னைக்கே இவ உறவு வானாமட்டு தானே நான் சொன்னேன். இந்த பையன் கிறுக்கு பையன்கிட்ட கேட்டானா அவன், இல்லைம்மா அம்மா அவள் நம்ம கூட பிறந்த தங்காச்சி, அவளை நான் கூப்பிடாத எப்படிம்மா காரியம் பண்ணுறது, என்னம்மா நீ இப்படி பண்ணுறியம்மா, ஏம்மா அப்படி சொல்கிற, அப்படிலாம் சொல்லாதுன்னு எனக்கு புத்தி மைச்சு விட்டு போனான். அந்த பொசக்கட்ட பையன் உள்ளே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறான், ஏட்டா ஏ சுண்டரு வா வெளியில், முதல்ல நீ வா, வந்து உனக்கு அப்புறம் தானே இருக்கு. இவ என்ன வேலை பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் ஒரு அண்ணின்ற ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஸ்தானம் இல்லை, ஒன்றும் இல்லாத எப்படி இவ பேசிக்கிட்டு திரியிறா, இவளை கொல்லா தப்பு இல்லை, கொல்லுங்கடா கொல்லுங்கடி, ஏட்டி நீங்கள் இருக்கிட்டு நிற்கிறீங்க, கொல்லுங்க கொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து இவளை இன்னைக்கே கொலை பண்ணணும் இன்னைக்கு இவளை. ஐயோ ஐயோ அத்தை சித்த சும்மா இருங்க, தவறா எனக்கு கோவத்தில் பண்ணிட்டு இருக்கானா, நீங்க அதுக்கு மேலே ஒரு பெத்த தாய் மாதிரியா பேசுறீங்க, கொல்லு கொல்லுன்றீங்களே, என்ன ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பேச்சு இதெல்லாம்? ஐயோ ஏட்டி அவங்க தான் ஏதோ சொல்றாங்க, நீ அதுக்கு மேலே பண்ணாதட்டி, எடுட்டி கையை எடுட்டி முதல்ல பாவம் முட்டி அவ எங்கேயோ ஓடி தொலையட்டும் விடு. என்னமா அவளை பிடிச்சிக்கிட்டு செத்த பாம்பை பிடிச்சி தூக்கி வச்சுக்கிட்டு அடிக்கிறதெல்லாம் வீரம் இல்லட்டி சொல்லி சொல்றத கேளு, அக்கா சொல்றத கேப்பியா கேட்க மாட்டியா? எம்ம நேரமா உன்னை பிடிச்சி இழுக்க நீ என்னத்தை தான் தின்னு தொலைகிறே தெரியல, அம்மா சாங்க அவ கழுத்தை பிடிச்சிக்கிட்டு திரியிறிய, இதுல நல்லா இருக்கு. ஏட்டி உருட்டி சொல்லி ஏட்டி அவ புருஷன் பார்த்தாருன்னா அவ்வளவுதான் பார்த்துக்க, இனிமே உனக்கும் அவளுக்கும் வாழ்வு சாவே கிடையாது பார்த்துக்க, சொல்றத கேளு சொல்றத கேளு. ஓட்டியா ஏ பங்கஷம், ஏ யாரை பார்த்து சக்காட்டின்ற, யாரை பார்த்து சிரிக்கின்ற, என்ன ஓ மாவ தான் எங்களை விட்டு நிற்க வச்சு நியாயத்தை கொள்ளு நியாயத்தை கொள்ளுன்றா, நீ என்ன பெற்ற ஆத்தா மாதிரியா பேசுற, என்னம்மா எங்களை வந்து கேள்வி கேட்குற, என்ன டீ என்ன நினச்சிக்கிட்டு பேசுற, நாங்கள் எந்த ஊரில் கொளுத்தணும் 10 பேர் 10 விட்டு கொளுத்து கூரை என்னைக்கு நாங்கள் கொளுத்தி நீ பார்த்த, என்னடி ரொம்ப திமிரில் பேசிக்கிட்டு இருக்கிற, உன் வீட்டுக்கு காரியத்துக்கு வந்து நாங்கள் சோறு தின்னுபிட்டோம்னு நீ இஷ்டத்துக்கு பேசுவியோ, இல்லை உன் வீட்டு வேலைக்காரி நினச்சிப்பிட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிற, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை பார்த்துக்க. வா மவக்காரி வாங்க பெரியம்மா, எங்கள் வீட்டில் இப்படி நடக்குது என்னன்றது நீங்கள் தானே இந்த ஊருக்காரங்க வந்து பேசுங்கன்னு சொல்லி அவ கூப்பிட்றா, நீ என்னமோ மறுவாத குறைவா எங்களை போட்டு அம்மா கேள்வி கேட்குற அசிங்கப்பட்டுற, என்ன ஏதோ நான் வயசில் பெரியவ என்னைய போட்டு கேள்வி கேட்குற, என்னம்மா இவ்வளோ மோனிகா அவளை திட்டினா கூட சரி வயசில் சின்னவோட போகலாம் கம்முன்னு, என்னையும் போட்டு அம்மா கேள்வி கேட்குற, என்ன திமுறா உனக்கு? இந்த வார்க்கா சும்மா நொய்யி நொய்யின்னு கிடக்காத, ஏமா அவளை தன்னா கேள்வி கேட்டுட்டு கிடந்தான், நீ வந்து நிற்கிறேன்னா நீ ஒரு சொந்தக்காரன் வந்து நிற்கிறேன்னு நான் கம்முன்னு போய்கிட்டு இருக்கிறோம். என்னம்மா தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத, என்ன அப்புறம் பார்க்குறவங்க யாரும் சொல்லாத இருக்கிறாங்க இந்த ஊருக்குள்ளே எல்லா வீட்டு கடையும் தான் சிரிப்பா சிரிக்க அடிச்சு விட்டாளுவ, அடுத்தது என் வீட்டு கடையை சிரிப்பா சிரிக்கிட்டு அங்கே பாரு எத்தனை பேர் நின்றுக்கிட்டு எம்மா தொலைவில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிறியா? ஒன்று தான் சொல்கிறாங்களா, உன் வேலையை பாரு செவணுன்னு, நீ உனக்கு அப்படி குட்டுனுச்சுன்னா நீ கிளம்பு முதல்ல.
நின்றுக்கிட்டு அவ என்னமோ பைத்தியக்காரத்தி கூப்பிட்டானா நீ என்னமோ பேசுறிய? நானே தான் சொல்கிறேன் அம்மா அவளை கொல்லுடின்னு. உங்களுக்கு என்ன இல்லை பிரச்சனை? தேவையில்லாத பேசிக்கிட்டு கடுப்பு ஏற்றிக்கிட்டு. எப்போ பாரு உங்ககிட்ட பெரிய வாழ்வு சாவு போராட்டமாக இருக்குது. எப்போ பாரு உங்களுக்கு பதில் சொல்லி மாற முடியல. இந்த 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 சக்காலத்தி இவ்வளோ பெட்டனை இவ்வளோ என்னட்ட நான் சொல்கிறது? ஒரு பெற்றவள்கிட்ட பேசுகிற மாதிரியா பேசினா இவ? இங்கே என்னென்ன பேச்சு, கொஞ்சம் நஞ்ச பேச்சா இந்த காரியத்துக்கு வந்து. இந்த இவளை இவளை கட்டி கொடுத்த மாதிரி இவளுக்கு சொல்லி கொடுத்த செக்கால் தேரை போட்டு சாத்து சாட்டுன்னு சாட்டணும்னு நினைக்கிறோம். நல்ல அம்மா எக்கா நீனு. ஒரு மவகாரியை ஒரு மருமகாரி தூக்கி பிடிச்சி நிறுத்தி தொண்டையை பிடிச்சி நெரிக்கிறா. அதை கேட்க துப்பு இல்லை. வேடிக்கை பார்க்க வந்தவங்கள போட்டு உம்மா கழி கேட்குறியா? இது என்ன நல்லாவா இருக்குது? இது எந்த ஒரு நியாயம்? என்னடி இது? நூறே இருந்தாலும் இப்படிப்பட்ட கொடுமையை நான் எங்கேயும் பார்க்கடா சாமி. C C C C. ஐயா ஐயா. ஒரு பெத்தவளை ஓ பெத்தவ மாதிரி நடந்துக்கிற. அவள் என்ன அழுவுறா, அவள் புருஷனை கூப்பிடுறா, கதறா. அந்த ஆள் எங்கே கிடக்குறானோ தெரியல, எங்கே தின்னுபிட்டு வயிறு ஊதி போய் கிடக்குறானோ தெரியல. இந்த மாதிரி அவ நிலமை அப்படி இருக்கு, தொண்டை அடைக்குதுன்னு தும்புறா, என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற நீ. நீ எல்லாம் ஒரு பெத்த ஆத்தா பத்துக்க. நீ என்னத்தை சொல்கிறது? பணம்லாம் வந்துச்சுன்னா மருமகளை பக்கம் தானே சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் ஒரு உரம்பச்சின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏக்கா வா இங்கே என்னத்துக்கு நின்றுக்கிட்டு அவ வீட்டு மவளை அவ கொல்றா, வெட்டுறா, போடுறா, பொலி போடுறா. நமக்கு அது தேவையா? இங்கே நின்றுக்கிட்டு இவ்வளோ போகிற வர செக்கால் தின்னுவாளுவோ, போகிற போகிற சிரிக்கின்னு வாழுவோ, வயசு வித்தியாசம் பார்க்காத கேள்வி கேட்பாளுவோ, எம்மா பேச்சு பேசுகிறாளோ. இவள்கிட்ட நம்ம நின்றுக்கிட்டு என்ன உரமர வேண்டி கிடக்கு? என்னம்மா எவளைய கொள்றா, எவளைய இது பண்ணுறா? நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன போட்டு விட்டுட்டு போவோம் வா. அப்போ தான் போலீஸ்காரன் வந்து எல்லாம் லாடம் கட்டுவான் எல்லாத்தையும். எம்மா திமிரு பாரு. அவ வீட்டு மவளை அவ கொள்றவ வீட்டில் உள்ளே வச்சு கொள்ளணும், வெளியில் வச்சு கொள்ளனா நாலு பேர் போக வரவா தான் இருப்பா, எல்லாத்தையும் சொல்ல தான் நினைப்பா. என்னம்மா எம்மா இதாக பேசிக்கிட்டு 10 வீட்டு கூரையை கொளுத்துறாமா மாமன். இதெல்லாம் எந்த ஊரில் இது நடக்குது?
என்ன பேச்சு பேசுன என்னைய, கொஞ்சம் நஞ்சா பேச்சு பேசுன. கொல்லட்டும் அந்த அக்கா, கொல்லட்டும், நல்லா கொல்லட்டும். என்னைய சொட்ட பயலை, தொப்ப பயலை, ஒன்றுத்துக்கு வழி இல்லாத வக்கெடுத்த பயலைன்னு என்னென்ன கேள்வி கேட்டா என்னைய. என்னால் தான் அடிக்க முடியல, என்னால் தான் அடிக்க தைரியம் இல்லை. யாரா ஒருத்தவங்க போட்டு பொழந்தா சரி தான் இவளை. என்ன பேச்சு, ஆம்பளைக்கு நெகர ஆம்பளை மாரியே பேசிக்கிட்டு திரியிறாள. இவளெல்லாம் இப்படி தான் ஊர் தான் அடக்கணும் இவளெல்லாம். இதை மாதிரி இன்னும் இவ 10 இடத்துல உதவாங்கினாலும் திருந்த மாட்டா, திருந்தாத மாடு. என்னென்ன பேச்சு பேசுகிறா, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுகிறா. எங்கள் அப்பா ஆத்தா ஏதோ வாயில்லாத பூச்சி அவங்கன்றதோட இவளை வச்சு சமாளிக்கிறாங்க. எப்படியெல்லாம் இதில் வர என்னங்கோ காப்பாத்துக்கோ, என்னங்கோ காப்பாத்துங்கவா. வரும்போதே மிரட்டி இங்கே பாரியா வீட்டுக்குள்ளே வந்து சோறு சும்மா சும்மா திங்காத, படுத்துலாம் கிடக்காதுன்னு என்னென்ன கதை பேசுனான். அதான் இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே விடாத அளவுக்கு போட்டு கழுத்தை நெருக்கிட்டுன்ற அந்த சுள்ளி அக்கா. என்ன அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க யாரு, பெரியவங்க சின்னவங்க யாருன்னு இல்லாத அம்மா பேச்சு பேசிக்கிட்டு அம்மா சண்டை வாங்கிக்கிட்டு எல்லாரையும் மரியாதை குறைவா பேசினா என்ன பண்ணுவாங்க? போட்டு இப்படி தான் அடித்து கொளுத்தணுன்ற, கொளுத்தி போட்டால் கூட தேவலாம், வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பேன் நான். இவ தொல்லை தாங்க முடியலையே, போட்டு நல்லா குத்துங்க, நல்லா போட்டு சாத்துங்கன்றோம். உடு சொல்லி சும்மா. அவள் தான் என்னமோ பைத்தியக்காரி மாரி பேசுறானா, நீ என்னமோ கொலைய பண்ணிவிடுவ போல இருக்க. விடு அவளை சும்மா. அவளை நான் போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டது என்ன எல்லாம் அடிச்சுக்கணும் என் மண்டையில். என்னமோ அவ அவளை கூப்பிட்டு வந்து நானே சொந்த செலவில் சூனியை வச்சுக்கிட்ட மாதிரி தெருவே சிரிக்க வச்சுட்டால. இன்னைக்கு எத்தனை ஆபீசர் வந்தாங்க, எத்தனை பெரிய பெரிய டாக்டர் வந்தாங்க, இன்ஜினியர் வந்தாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்தாங்க, கலெக்டர் வந்தாங்க. அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி தானே இவ பண்ணிக்கிட்டு இருந்தா. அங்கே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு விடு விடு, இவள்கிட்டலாம் இனிமேல் இவ என் கூட பிறந்த தங்கச்சியும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஐயோ அம்மா வலிக்குது. என்ன போய் கூட பிறந்த தங்கச்சி இல்லைன்னு சொன்னியே, இனிமே உன் பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். நல்ல ஒரு ரத்தத்தில் பிறந்தவனா இருந்தா இந்த வீட்டில் எனக்கு சேர வேண்டிய சொத்து பங்கு பிரித்து கொடு. ஆத்தாக்காரி என்னன்னா மருமவ காசு கொண்டு வந்தான்னு மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணுறா. எனக்கு கொடுக்காத மரியாதையை அது என்னன்னு கூட கேட்கல. நீ என்னன்னா உன் பொண்டாட்டி பணம் கொண்டு வந்துட்டான்னு உன் பொண்டாட்டி பக்கம் பேசுறியா? இதெல்லாம் இருக்கட்டும், நான் போகிறேன், இன்னைக்கு போகிறேன். ஆனால் இன்னொரு நாளைக்கு திரும்பி வரும்போது போலீஸை கூட்டுக்கிட்டு கட்டாயமாக வருவேன். என் புருஷன் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஐயோ,
சொல்லி சொல்றது கேட்குறியா என்ன? விடு அவளை ஃபர்ஸ்ட்.
எனக்கு இவ்வளவுதான் மரியாதை. இதுதான் கடைசி வார்னிங்காக இருக்கட்டும். இனிமே நீ இந்த வீட்டு பக்கம் படியை கூட மிதிக்கக்கூடாது. நீ யாரை வேணாலும் கூட்டுக்கிட்டு வாடி. எம்ம திமிரு பிடிச்ச ஆள் தெரியுமா நீ? எம்ம பைத்திய மாட்டோம், எம்ம பிரச்சனை பண்ணிட்டு தெருவே சிரிப்பாக சிரிக்குது.
இந்த பிரச்சனையில என்ன தேடுறாள இவ? என்னைய போட்டு கும்மலானா அவ அன்னிக்காரி அடிச்சதுக்கு என்ன போட்டு சாத்துவா இவ பைத்தியக்காரி. இவளை கட்டிக்கிட்டதுலேருந்து இவகிட்ட ஒத்த வாங்கி தானே நான் சாவுறேன். பைத்தியக்காரி பைத்தியக்காரி, கொஞ்சம் நஞ்சம் அறிவா இருக்குது இவளுக்கு. எல்லா அறிவு கட்டு தானே போய் திரியிறா. அவங்க யார் அடித்தாலும் என்ன போட்டு கும்முறது. இதே ஒரு வேலை பழப்பாக இருக்குது. என்னைக்கு இவளை கட்டிக்கிட்டனோ அன்னையிலேருந்து இவகிட்ட அடி வாங்கியே தானே சாவுறேன் நான். 3 பிள்ளைய பெத்தாலும் பெத்தேன், ஒரு புள்ள செத்து போச்சு. இன்னும் 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் படுற பாடு, அதுவகிட்ட உத வாங்குறேன், இவகிட்ட உத வாங்குறேன். இது இந்த மாதிரி ஒரு சைத்தானை கட்டி வச்சு என் வாழ்க்கையே வீணாக்கிவிட்டாங்க. கொன்னுடுவாங்கன்னு பார்த்தா சாவடிக்காமல் விட்டுருக்காங்க. என்ன வர தேடுறாளா பைத்தியக்காரி. நம்ம நிம்மதியாக இருக்கிறதா இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காத. என்ன ஏழரை இழுத்து விட போகிறாளோ தெரியலை. அவன் அடித்து துரத்தி விட்டாங்களே செவுனோன்னு கிளம்ப வேண்டித்தானே. என்னமோ நின்றுக்கிட்டு வசனம் பேசுகிறா, வீர வசனம்.
என்னை கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கொலை பண்ண பார்த்தீங்கல்ல. என்னி இங்கே பாருடா சுந்தரு, நான் உன் கூட பிறந்தனா இல்லையான்னு கோர்ட்டு முடிவு பண்ணட்டும். இந்த வீட்டில் பங்கு இருக்குதா இல்லையான்னு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் முடிவு பண்ணட்டும். இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமேல் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது. எப்போ உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னைய வந்து என்னென்னமோ சித்திரவதைப்படுத்தினியோ, ஒரு சீலை வாங்கி வைக்க வக்கில்லாத ஆள் நீனு. உன் மவனுக்கு நான் 2 பவுன் செயின் போட்டேன் பாரு, என்னைய நான் செருப்பால் அடிச்சுக்கணும். இனிமேல் உனக்கு எனக்கு ஒட்டு உறவு கிடையாது. ஆனால் 2 நாள் கழித்து கட்டாயம் வருவோம்டா. உன் வீட்டு வாசலில் போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு வந்து இந்த வீட்டில் 2 கோடா போடலை, அப்புறம் நான் உன் ரத்தத்தில் பிறந்தவ இல்லைடா. இல்லை இரு, உனக்கு அப்புறம் தாண்டா இருக்கு. எங்கே இங்கே நின்றுட்டு இருந்தானே இந்த சொட்ட பயலை. ஏண்டா ஏய் ஏய் சு எப்போ சு பாஸ்கரு, ஒழுங்கா வெளியில் வா. நம்ம இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும் வா. என்ன கொஞ்ச நேரத்தில் கொலை பண்ண பார்த்தீங்கல்ல, உங்களை நான் பழி வாங்காத விடவே மாட்டேன். ஐயோ அம்மா, என்னை எப்படி, ஐயோ.
என்ன மச்சான் என் பொண்டாட்டியை ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிவிட்டு இப்படி எல்லாரும் திட்டிருக்கீங்களே, என்ன இப்படி அழுதுகிட்டு இருக்கிறா? என்ன ஆச்சு? இவன் ஒருத்தவன் தெரியாத மாதிரியே நடிப்பான். அவகிட்ட வாங்கிக்கிட்டு உதையெல்லாம் வாங்கிவிட்டு அப்படியே தெரியாத மாதிரியே நடிக்கிறது. பைத்தியக்காரனுக்கு கட்டி கொடுத்துட்டு என்னத்தை நான் பண்ணுறது? ஏட்டி வாங்க உள்ள போவோம் எல்லாம்.
இங்கே பாருங்க மாப்பிள்ளை, பெருசாக ஒன்றும் நடந்து விடலை. சீக்கிரம் உங்கள் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போவாங்க. அவ என்ன இந்த வீட்டில் பங்கு கேட்குறா? ஒரு புடவை வாங்கி வைக்கலன்னு பங்கு கேட்குறாள். இது என்ன நியாயமா இது? உங்கள் கூடயும் 2-3 தங்கச்சி பிறந்திருக்கிறாளுவ. அவளை அனுப்பி விட்டுட்டா நாங்கள் உங்கள் வீட்டில் பங்கு போட சொல்லி எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எப்பறம் என்ன கிழிக்குது பங்கு? என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே தான் வீட்டில் அடங்காத தெரிஞ்சான்னு பார்த்தா உங்ககிட்ட வந்தாவது திருந்திருப்பா, அடித்து உதச்சி திருத்திருப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் வலுவட்டையாக விட்டு புட்டிங்களே.
பிள்ளைய அடித்து வளர்க்க துப்பு இல்லை, நம்ம அடித்து வளர்க்குறதான். என்னம்மா அவ சும்மா நம்ம சும்மா வாய் வேகத்தை தான் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன அடி அடிப்பான்றது எனக்கு தானே தெரியும்.